GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில ராஜமாணிக்க அம்மாளுக்கு வந்து குழந்தை கிடையாது போன்னு சொல்லிட்டாரு. ஏன் அப்படி சொன்னாரு சேஷாத்ரி சுவாமிகள் அப்படின்றத பார்ப்போம்னு பேசியிருந்தோம். சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட வந்து நிறைய பக்தர்கள் வருவாங்க. அவர்கிட்ட ரொம்ப பேரன்பு கொண்டவங்க வருவாங்க. அவங்களுடைய கர்மாலாம் கருணை கூர்ந்து போக்கக்கூடியவர் தான் சேஷாத்ரி சுவாமி. யாருக்கும் வந்து அவர் இல்லைன்னு மறுத்தது இல்லை. ஆனா மறுக்கும்படியான சில சந்தர்ப்பங்களும் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வந்து அவங்க வந்து மனசால ரொம்ப ஒழுங்கீனமா இருக்கிறவங்க. அதே சமயம் பொறாமை, புச்சரிப்பு, பிறர் மேல வந்து கல்மிஷம், இப்படி வந்து அந்த கேரக்டரே வந்து தப்பா இருக்கிற அவங்கக்கிட்ட வந்து பக்தின்ற இருந்தாலும் வேஸ்ட்டு தான். ஆனா அப்படி பக்தி இல்லாதவங்க வீம்புக்காக வருவாங்க. ஏன்னா இவர்கிட்ட தான் போனா கொடுத்துட்றாரு, கிடைச்சிருது, இப்ப நம்ம போய் ஏன் கேட்கக்கூடாது, இது அவங்களுக்கு செஞ்சாங்க எனக்கு செய்ய மாட்டாங்களா அப்படின்ற எண்ணத்தோட வந்தவங்களும் உண்டு. அவங்களுக்கு வந்து சேஷாத்ரி சுவாமி கருணையை காட்ட மாட்டார், மறுத்துருவார். ஏன்னா ஏற்கனவே என்ன கர்மாவோ இந்த பிறவியில பல பிரச்சனைகளை தாங்கிட்டு ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா, இந்த பிறவியிலையும் ஒருத்தர் வந்து அந்த கர்மாவை வந்து இன்னும் கூட்டுற விதமா நிறைய தகாத செயல்கள் செஞ்சுக்கிட்டே போறாங்க இல்லையா? ஸோ பக்தி இல்லாம இருக்கிறாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அனுகிரகம் பண்ணா அது தப்பாக தான் போகும். அதை உணர்ந்தவர் சேஷாத்ரி சுவாமி. அதனால வந்து பக்தி இல்லாதவங்ககிட்ட நீங்க யார் மேல பக்தி வச்சாலும் சரி, முருகர் மேல பக்தி வச்சாலும் சரி, அண்ணாமலையார்கிட்ட பக்தி வச்சாலும் சரி, அம்பாள்கிட்ட பக்தி வச்சாலும் சரி, ராமர்கிட்ட பக்தி வச்சாலும் சரி, உடனே இறங்கி வந்து உதவக்கூடியவர் தான் அவர். உண்மையான இறை பக்தி இருந்தா போதும். அந்த இறை பக்தி வந்து இல்லாத நபருக்கு ஒருபோதும் சேஷாத்ரி சுவாமி அந்த கர்மாவை போக்குறதுக்கு அவர் விடுபட்டதே கிடையாது. அப்படிதான் இந்த ராஜமாணிக்க அம்மா வந்து இவர்கிட்ட பிடிவாதம் பிடிச்சாங்க, எனக்கு பிள்ளை வரம் கொடு, பிள்ளை வரம் கொடு. அப்பா ஒரு நிர்தாட்சண்யமா பிள்ளை வரம்லாம் கிடையாது போ அப்படின்ட்டு அவர் சொன்ன மாதிரி பிள்ளைய பிறக்கல. இது நடந்து ஒரு 15 வருஷம் கழிச்சு அவருடைய கணவர் படுத்த படுக்கையா இருக்கும்போது சுவாமி கிட்ட ஏதாவது வாங்கி கொடுத்தா சரியாயிடும், எத்தனையோ பேர் கொடுக்குறாருல்ல, நம்மளும் வாங்கி கொண்டு போய் அப்படின்னு விபூதி வாங்குறதுக்கு வராரு. வந்த உடனேயுமே கோபமா சேஷாத்ரி சுவாமி காதை பிடிச்சி இழுத்துடுறாரு. போ போ. அந்த காதை பிடிச்சி இழுத்த உடனேயுமே அந்த கம்பல் கழட்டிட்டு வந்து என்ன ஆச்சரியம்னா, அவர் அன்னைக்கு இரவே வந்து அந்த கணவர் இறந்து அடுத்த நாள் வந்து அவங்க மூலியா நிற்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அதாவது காது கம்பல்கள்லாம் கழட்டிடுவாங்க இல்லையா, மங்களகரத்திலிருந்து நீங்குவாங்க இல்லையா, அதை வந்து முன்கூட்டியே அறிவிச்சிருக்காரு இறக்க போறாங்க. ஸோ பக்தியால மட்டும்தான் வந்து சேஷாத்ரி சுவாமி கிட்ட சாதிக்க முடியுமே தவிர பிடிவாதத்தினால அல்லது ரொம்ப முரட்டுத்தனமா எதையுமே வாங்கிட முடியாது. அவர் இந்த சம்பவம் வலியுறுத்து. ஆனா நிறைய பேருக்கு நிறைய செஞ்சிருக்காரு. VR சுப்பிரமணிய ஐயர்னு ஒருத்தர், அவர் பேர்ல வந்து காட்டு இலாக்கா அதிகாரிகள் திடீர்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி அவர் மேல ஒரு கேஸை போட்டு அவரை பிரச்சனை பண்ணாங்க கவர்மெண்ட் சர்க்கார் அதிகாரி. அந்த பிரச்சனை வந்து அதை ரொம்ப இவர் எதிர்த்தாரு. அதனால அந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடுச்சு. சரி, சுவாமி கிட்ட இதுக்கு தீர்வா போய் கேட்போமேன்னு, அவர் ரொம்ப பக்தி உள்ளவர், ரொம்ப தர்மவான், இருதய சுத்தம் உள்ளவர். அவர் வந்து பார்க்க வர்றதுக்காக, சுவாமியை பார்க்க வர்றதுக்காக கிளம்பி வர்றாரு. இடையிலேயே சுவாமி திடீர்னு காட்சி கொடுத்து முதுகுல தட்டி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ போ அப்படின்னாரு. பிரச்சனையே இல்லாம போயிடுச்சு. இப்படியே ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சில விளையாட்டுத்தனமா வந்து எதையாவது வந்து கேட்பாங்க, அதை கூட அவர் நிறைவேற்றிருக்காரு. அவருக்கு சூரிய நாராயண ஐயர்னு ஒருத்தர், அவர் வந்து தூரத்து சொந்தம் சுவாமிக்கு. நீங்க வந்து எனக்கு சொந்தக்காரன்றத பல முறை வலியுறுத்தி எனக்கு ஏதாவது ஒரு அதிசயத்தை காட்டுங்களேன், நீங்க சித்தர்னு சொல்றாங்க, நீங்க ஞானின்றாங்க, எனக்கு ஏதாவது காட்டுங்களேன்னு திரும்பி திரும்பி வந்து பிடிவாதம் பிடிக்கிறார். ஆனால் பக்தி உள்ளவர். ஒரு நாள் என்ன பண்ணாரு, திரும்பி திரும்பி கேட்கவே ஒரு நாள் என்ன பண்ணாரு, கீழே இருக்கிற அந்த இலையெல்லாம் பொறுக்கி, அது வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே கொட்டின இலையெல்லாம், காஞ்ச வேப்ப இலையெல்லாம் பொறுக்கி அதை இவர் கையில கொடுத்து தின்னு அப்படின்னாராம். அவரும் தயங்காம சாப்பிட்டாரு. சாப்பிட்டா கற்கண்டா இனிக்குது. இது என்ன சர்க்கரையா கற்கண்டா, இவ்வளவு இனிப்பா இருக்கு, கொடுத்தா வந்து தட தடையா தின்றுபாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஆனா அவர் வந்து சேஷாத்ரி சுவாமிகள் தீர்த்த நோய்கள் தாங்க. ஏன் அவ்வளவு பேர் வந்து வந்தாங்கன்னா, நோயின்றது மனுஷனை வந்து அச்சுறுத்துற ஒரு விஷயம். அவர் பார்த்தா நோய் மட்டுமா ஓடும், பேய் ஓடும், பிரம்மராட்சசன் நீங்கும், எல்லாம் அவர் பண்ண அற்புதங்கள் பல. அதெல்லாம் இனிமே வரிசையா நம்ம பார்ப்போம். நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல சேஷாத்ரி சுவாமிகள் என்னென்ன தீர்வுலாம் வித்தியாசமா கொடுத்தாருன்றதை பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.